Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி வேலை வாய்ப்பு பத்தி தான் பார்க்க போறோம். சரி, இந்த அங்கன்வாடியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் போல தான் நீங்களும் சொல்ல போறீங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த அங்கன்வாடி வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்ல போறேன். அது என்ன ரகசியம்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த சேனல்லையும் வராத ஒரு ரகசியமா இருக்கேன். அது இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த எண்டு வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோல எத்தனை மாவட்டத்துக்கு வந்திருக்கு, இது வரைக்கும் ஒரு பதினாலு மாவட்டம் வந்திருக்கு, அது என்னங்கிறது நான் சொல்றேன். அதே மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், உங்களுக்கா இருக்கட்டும், இல்லை இந்த சேனலுக்கு புது பார்த்துட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவுட் இருந்திருக்கலாம். அந்த டவுட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ உங்களுக்கு கிளியர் பண்ண போறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க, இந்த முன்னுரிமை அடிப்படையில் மாற்றுத்திறனாளிக்கு நாலு சதவீதமோ, அதே மாதிரி விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இது மட்டும் கிடையாது, வேற இந்த பெண் குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு, அதே மாதிரி கொரோனா டைம்ல ஒர்க் பண்ணியிருந்தா அவங்களுக்கு, இந்த மாதிரி பல முன்னுரிமை இருக்குது. அவங்களுக்கு மட்டும்தான் ஜாப் கிடைக்குது. நிறைய பேருக்கு வந்து முதல்ல முன்னுரிமை அடிப்படையில் தான் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நாங்கள் நார்மல் கேட்டகரிக்கெல்லாம் எங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவுட் உங்களுக்கு இருக்கலாம், அதுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ ஒரு நூறு சீட்டு இருக்குன்னா அதில் கொஞ்சம் பிரிச்சுருவாங்க. பாதியை பிரித்து அதில் முன்னுரிமை அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதி சீட்டு, ஒரு ஐம்பது சீட்டு ஒதுக்கிட்டாங்கன்னா மீதி ஒரு ஐம்பது சீட்டு இருக்கும். அந்த ஐம்பது சீட்டு தான் எந்த ஒரு முன்னுரிமை இல்லாதவங்களுக்கு வரும். அப்போ முன்னு ஐம்பது சீட்டு போயிடுச்சுன்னா மீதி ஐம்பது தான் நமக்கு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஒரு பர்சன்டேஜ் இத்தனை க கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாம ஒரு ஜாப் விண்ணப்பிச்சோமா நமக்கு முன்னாடி நிறைய பேர் முன்னுரிமை இருக்காங்க, நமக்கு முன்னுரிமை இல்லை. அப்போ முன்னுரிமை இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கிடைச்சிக்குது, அப்போ முன்னுரிமை இல்லாதவங்களுக்கு கிடைக்காது, நம்ம விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறீங்க. அது தப்பு. முன்னுரிமைக்கும் நார்மல் கேட்டகரிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. முன்னுரிமைக்கு தனியாக சீட்டு ஒதுக்கிடுவாங்க, முன்னுரிமை இல்லாதவங்களுக்கு தனியாக சீட்டு ஒதுக்கிடுவாங்க. அதெல்லாம் நாம விண்ணப்பிச்சு நாம வாங்கிடலாம். முன்னுரிமை என்பது ஒரு ரெக்கமெண்டேஷன் சொல்லலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னுரிமை தானே ஒழிஞ்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தான். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு அங்கன்வாடி வேலை வாய்ப்பு வந்திருக்கு, உதவியாளர் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அது எந்த மாவட்டம்னு நீங்க உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சுன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து விண்ணப்பிங்க. இல்ல என்னால கண்டுபிடிக்க முடியாதுன்னா நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் இன்னொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாகவே போடுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் போது அதே வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு வந்துடும். ஸோ அது தனியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன் உங்களுக்கு. அந்த அங்கன்வாடி உதவியாளர் வேலை வாய்ப்பு வந்து எப்போ வந்துச்சுன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்திருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க விண்ணப்பிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்றேன். அது யார் விண்ணப்பிக்கலாம், முன்னுரிமையா இல்லை எந்த மாதிரி கேட்டகரி, எந்த மாவட்டம், உங்களுடைய மாவட்டத்தை கூட வந்திருக்கலாங்க. ஏற்கனவே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக, அந்த மாவட்டத்தை கூட வந்திருக்கலாம். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸாக இருக்கும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு உங்களுக்கு இதுலயோ அதுலயோ வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வரப்போகுது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுங்க. சரி, இப்போ பதினாலு மாவட்டம் எது எதுக்கு வந்திருக்கு? மதுரை மாவட்டம் வந்திருக்கு, அதே மாதிரி வேலூர் மாவட்டம் வந்திருக்கு, திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம், திருச்சி, அதே மாதிரி திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, சென்னை, சிவகங்கை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, அதே மாதிரி ராமநாதபுரம், மொத்தம் பதினாலு மாவட்டத்துக்கு வந்திருக்கு. மீதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்த மாதிரி தெரியல. யாருக்காவது வந்துருச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நவம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு வாரத்தில் நிறைய பேத்துக்கு வந்துருச்சு. செப்டம்பர்லேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொன்றா வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நவம்பர்ல அதிகமாக வந்துச்சு. இப்போ இந்த வீக்கு நவம்பர் லாஸ்ட் வீக்கில் இது வரைக்கும் வந்து யாருக்கும் வந்த மாதிரி தெரியல. யாருக்காவது வந்துருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. சத்துணவு சமையல் உதவியாளருக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிருஷ்ணகிரி, அதே மாதிரி தருமபுரி மாவட்டத்துக்கு ரெண்டுக்கும் வந்துக்குது. அது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம், அது பார்க்காதீங்க, நீங்கள் போய் பாருங்க. அதுக்கும் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த நவம்பர் மாசம் எண்ட்ல இந்த வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது வந்திருக்கா? வந்துருந்துச்சுன்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் மற்ற சப்ஸ்கிரைபருக்கு நிறைய பேருக்கு தெரியும். நீங்க கமெண்ட் பண்ணா மட்டும்தான் அடுத்த சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். அதனால அவங்க அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. சரி, இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Jobs சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உங்க எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டா இருக்கும். Thanks for வாட்சிங்.